தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. குன்றின் மேல் வீற்றிருந்து வினைகளை தீர்க்கும் விலங்கல்பட்டு முருகன் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். விலங்கல்பட்டு கடலூர் வட்டத்தை சார்ந்த இந்த ஊர் கடலூருக்கு மேற்கே 12வது கிலோமீட்டர் தொலைவிலும் கடலூர் திருக்கோவலூர் மாவட்ட நெடுஞ்சாலையை ஒட்டி கெடிலம் ஆற்றின் தென்கரையிலும் அமைந்திருக்கிறது. நெடும்பாதையிலிருந்து தெற்கு நோக்கி செல்லும் மண்பாதையில் ஆற்றை கடந்து இந்த ஊரை சென்று அடைய வேண்டும். கடலூர் துறைமுக நகருக்கு மேற்கேயும் திருவந்திபுரம் தெற்கேயும் அமைந்திருக்கிறது நீண்ட மலைத்தொடர். இந்த மலைத்தொடர் கூடலூர் குன்று என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்காலத்தில் கேப்பர் மலை என்று அழைக்கப்படுகிறது இந்த மலைக்குன்று. கூடலூர் குன்று என்றும் செம்புறாங்கல் மலை என்றும் அழைக்கப்பட்டது முன்பு. தற்பொழுது வண்டிப்பாளையம் மலை, கேப்பர் மலை என்றெல்லாம் அழைக்கிறார்கள் இந்த மலையை. இந்த மலையின் மீது 1796ஆம் ஆண்டு வண்டிப்பாளையத்திற்கு அருகே ஆங்கிலேய படைத்தலைவர் பிரான்சிஸ் கேப்பர் என்பவர் மாளிகை ஒன்றை கட்டினார். அதை குறிக்கும் வகையில் இந்த மலை தற்பொழுது கேப்பர் மலை என்று அழைக்கப்படுகிறது. 1815ஆம் ஆண்டு இந்த மாளிகை அரசாங்கத்திற்கு சொந்தமானது. பிறகு சில மாற்றங்களுடன் அது கேப்பர் சிறையாக மாற்றப்பட்டது. இந்த வளாகம் 300 மீட்டர் நீளமும் 280 மீட்டர் அகலமும் கொண்டது. ஆங்கிலேய அடக்குமுறை ஆட்சியின் பொழுது புதுவை மற்றும் கடலூர் எல்லையில் கைது செய்யப்பட்ட மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இந்த சிறையில்தான் சில காலம் அடைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. கேப்பர் மலையில் கருங்கற்கள் கிடையவே கிடையாது. மேலே சிவந்த நிறத்தில் செம்புறாங்கல் படிவங்கள் மட்டுமே காணப்படுகிறது. அதன் கீழே கடலூர் மணற்பாறைகளும் காணப்படுகிறது. இந்த மலைத்தொடரில் பல சிறப்பான திருத்தலங்கள் அமைந்திருக்கிறது. திருவந்திபுரம், திருமாணிக்குழி, விலங்கல் பட்டு, மலையாண்டவர் கோவில், நடுவீரப்பட்டு சிவாலயம் ஆகியவை காணப்படுகிறது. சரி, இப்பொழுது நாம் விலங்கல்பட்டு முருகன் திருக்கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். விலங்கல் என்றால் மலை என்று பொருள். மலை மேல் உள்ள தலம் என்றும் பொருள் கொள்ளலாம். 100 அடி உயர குன்று, அதன் மேல் முருகனுடைய ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. மலையின் தென்புறம் மேலே ஏறுவதற்கு சரிவு படிக்கட்டுகளும் சரிவான ஒரு சாலையும் சிமெண்ட் சாலையும் காணப்படுகிறது. மலை உச்சியில் 5 நிலை ராஜகோபுரம் ஒன்று தெற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. படிக்கட்டுகள் தென்புறமே இருக்கிறது. முருகன் கருவறை கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. முகப்பில் நீண்ட மண்டபம் ஒன்று உள்ளது. அதில் மயிலும் பலிபீடமும் அமைந்திருக்கிறது. சுற்றி வர அகலமான பிரகாரமும் இருக்கிறது. கிழக்கு பகுதியில் இடும்பன் சிலை கொண்ட மாடமும் ஆதிவேல் சன்னதி ஒன்றும் அமைந்திருக்கிறது.
வடபுறத்தில் பக்தர்கள் காவடி வைத்தல், உணவு அருந்துதல் செய்ய நீண்ட தகர கொட்டகை ஒன்றையும் அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் கருவறையில் இருக்கும் மூலவர் சிவசுப்பிரமணியர் சிலையின் நெற்றியில் சிவலிங்கம் ஒன்று இருக்கிறது. இதனை வேறு எங்குமே காண இயலாத ஒன்று. இந்த கோவில் தனிமையான மலையில் இருப்பதால் காலை பூஜை செய்துவிட்டு அரை மணி நேரத்தில் அர்ச்சகர் இங்கிருந்து புறப்பட்டு விடுகிறார். மாலை 5 மணிக்கு மீண்டும் இங்கு வந்து பூஜை செய்துவிட்டு ஒரு மணி நேரம் இருந்துவிட்டு மீண்டும் புறப்பட்டு விடுவார். முருகப்பெருமானுக்கு உகந்த விசேஷ நாட்களில் மட்டுமே இந்த ஆலயம் பகல் நேரம் முழுவதும் நடை திறக்கப்பட்டே இருக்கும். கார்த்திகை நாட்கள், முழு நிலவு நாட்களில் நிறைய பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு படையெடுக்கிறார்கள். பங்குனி உத்திரம் இங்கு மிகவும் சிறப்பான விழாவாக கொண்டாடப்படுகிறது. காலை மாலை வேளையில் கெடில நதியின் ஈரக்காற்றும், தென்புற பசுமை வயல்களின் மரகத பச்சையும், தென்னையின் உச்சியில் நின்று அகவும் மயில் கூட்டங்களும், தூரத்து மலையாண்டவர் திருக்கோவிலும், மாலை வேளையில் ஒளிரும் மின்விளக்கும், இந்த கோவிலின் மெல்லிய மணி ஓசையும் உங்கள் கவலைகளையெல்லாம் மறக்கச் செய்யும் என்பதில் ஐயமே இல்லை. இந்த ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானை தரிசிக்க விரும்பும் பக்தர்கள் தனி வாகனத்தில் வருவது சிறப்பு. இல்லையென்றால் கடலூர் வந்துவிட்டு அங்கிருந்து ஆட்டோ ஏற்பாடு செய்து கொண்டு வந்து திரும்புவது மிகவும் சிறப்பு. குறைகளை தீர்க்கும் முருகப்பெருமான் திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.